அனைவருக்கும் வணக்கம். தங்கம் மற்றும் வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய பல்வேறு காரணத்தினால தங்கம் விலை தொடர்ந்து அதிகரிச்சே இருக்கு நண்பர்களே. இந்த விலை உயர்வு பார்த்தீங்கன்னா மத்தியில் அவசர தேவைகளுக்கு உடனடியாக வாங்குவதும் முதலீட்டுகளுக்கு பகுதி பகுதியாக வாங்குவதும் சிறந்த உத்தி என பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்றாங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சிருக்கு, எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, என்ன விலை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்து அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டாக அப்டேட் பண்ணுறேன். தங்க சரிஞ்சா வாங்குறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் இரநூத்தி ஒம்பது ரூபாய். எட்டு கிராமும் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். பத்து கிராமோட விலை ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். நூறு கிராமோட விலை இருபதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட எனக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு ரெண்டு ரூபாய் வெள்ளி அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வெள்ளியின் விலை இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று மட்டும் வெள்ளி விலை ஒன்பதாயிரம் ரூபாய் கிலோவுக்கு அதிகரிச்சது. இந்நிலையில் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரிச்சது. ரெண்டு நாளில் மட்டும் பதினோராயிரம் ரூபாய் கிலோவுக்கு வெள்ளி விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. தங்க விலையை காட்டிலும் வெள்ளி விலை தான் கடுமையாக அதிகரிச்சுட்டே போகுது. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் அதிகரிச்சிருக்கு. பெரிய லெவலில் அதிகரிக்கல, ஓரளவுக்கு அதிகரிச்சிருக்கு. என்ன விலை அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய். எட்டு கிராம் அதாவது சவரனா வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு ரூபாய். இதில் பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய். நூறு கிராமோட விலை பதிமூணு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறுநூறு ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு தங்கத்தை ஒப்பிட்டோம்னா நேற்றை விட இன்னைக்கு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரனில் கம்பேர் பண்ணால் நேற்றை விட நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க, டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம் அதிகரிச்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய், கிராமுக்கு இருபது ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதில் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய். நேற்று விலையை விட கம்பேர் பண்ணால் நூற்றி அறுபது ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதில் பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய். நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இந்த தங்க விலை உயர்வுலேருந்து எப்படி தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறத பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத வாங்க நண்பர்களே பார்த்துடலாம். தங்கமும் வெள்ளியும் பார்த்தீங்கன்னா நீண்ட கால பாதுகாப்பான சொத்துக்கள் நண்பர்களே. அவை நாள்தோறும் மாறினாலும் நீண்ட காலத்தில் பெரும்பாலும் உயர்வான பாதையில் தான் நண்பர்களே காட்டுகின்றன. பொதுமக்கள் ஒரே நாளில் உயர்வை கண்டு பதட்டப்பட தேவையில்லை. உங்கள் தேவைக்கும் முதலீட்டு திட்டத்திற்கும் ஏற்ப தங்கம் வெள்ளியை பகுதி முதலீடாக வாங்குவது புத்திசாலித்தனமானது அப்படின்னு பொருளாதார நிபுணர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு நண்பர்களே. சரி நண்பர்களே, நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா உலக சந்தையில தற்போது உருவாகியுள்ள நிலைமைக்கேற்ப விலைகள் மீண்டும் உயர வாய்ப்புள்ளது நண்பர்களே. வாங்க நினைப்பவர்கள் குறைந்தது ஒரு பகுதி முதலீடு செய்தாவது தங்கத்தை வாங்கி வைங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாளிலே தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்பதான் நண்பர்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும்.